மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பேரூராட்சியில் ஒரு 4.25 ஏக்கர் பார்க்குறீங்க. இது மெயின் ரோடு. மெயின் ரோட்டிலேருந்து ஓடப்பாதை மாதிரி தான் போகுது இந்த பாதை. உங்களுக்கு காரு டூ வீலர்லாம் போய்க்கலாம். பாதையெல்லாம் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறனால சிறுசாக இருக்கிற மாதிரி இருக்குது, நேரில் பார்க்கும்போது பெருசாக இருக்கும். இது மெயின் ரோடு. வாடிப்பட்டியிலேருந்து இந்த ரோடு இப்படியே போகிறது. வாடிப்பட்டி, கருப்பட்டி, கரடுப்பட்டி, சோழவந்தான், மட்டப்பாறை, மதுரை அப்படி போய்க்கலாம். பாதை இப்படி இருக்குது உங்களுக்கு. பச்சை பசேன்னு தான் இருக்குது. பாதைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த இடத்தோட அப்படியே லெஃப்ட் சைடில் தான் இந்த தோட்டத்தோட இடம் ஆரம்பிக்குது. மொத்தம் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பேரூராட்சியில் உட்பட்ட கரடுப்பட்டி கிராமத்தில் 4.25 ஏக்கர் தென்னந்தோப்பு நிலம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா 8 குண்டாக பிரித்து வச்சுருக்காங்க.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பேரூராட்சி அருகில் கரட்டுப்பட்டி கிராமத்தில் 1 ஏக்கர்
அதை 8 குண்டாக பிரித்து தண்ணி ஒவ்வொரு குண்டுக்கும் தண்ணி பாயிற மாதிரியே வால்வு லைனு இடத்துக்காரர் போட்டிருக்காப்புல.
4 ஏக்கர் தென்னந்தோப்பு நிலம் விற்பனைக்கு உள்ளது.
மொத்தம் இதில் 460 தென்னை மரம் இருக்குது.
ஒரு ஏக்கரின் விலை 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம் அப்படின்றாங்க.
அதில் 156 மரம் காய்ப்பில் இருக்குன்றாங்க.
மொத்தம் 4 ஏக்கர் இருக்குது.
அதில் 80 மரம் இளநீ மரமாக இருக்குது.
2 கொத்தனார் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று.
ஒரு வெட்டுக்கு குறைஞ்சது ஒரு 100, 150 காய், 200 காய் கிட்ட எடுக்கிறாங்க.
அழகான தோட்டம்.
அதை லோக்கல்லே வந்து ஒருத்தர் வந்து வாங்கிக்கிறாங்க தான் சொல்கிறாங்க.
வாழைத்தோட்டம்.
உள்ளே ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ஃபுல்லாக கேப் விட்டு ஃப்ரீயாக கட்டியிருக்காங்க.
460 மரத்தில் 150 மரம் தான் காய்ப்பில் இருக்குது. 156 மரம் காய்ப்பில் இருக்குது. 80 மரம் அதில் இளநீ மரமாக இருக்குன்றாப்புல. இடம்லாம் சூப்பர் இடம். ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான், பிரித்து தரமாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஒவ்வொரு குண்டுக்கும் தனித்தனி வால்வு லைனு கொடுத்து தண்ணி போகிற மாதிரி செட் பண்ணி தான் வச்சுருக்காங்க.
ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. ஒரு போர் இருக்குது.
அதை
2 போரு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குன்றாங்க.
கரெக்டாக மதுரையிலேருந்து வாடிப்பட்டி 23வது கிலோமீட்ரு. வாடிப்பட்டியிலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா 6வது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து கட் ரோடு மாதிரி வந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த இடம் ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. தண்ணிக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணிலாம் இப்போ வெயில் சீசனில் இப்போ எடுத்ததே தண்ணி நிறையா இருக்குது, கிணறு நிறையா இருக்குது. இது நான் மழை சீசனில் எடுத்திருந்தோம்னா தண்ணி அதை காட்டிலே ரொம்ப இருக்கும். கரெக்டாக இப்போ வச்சுருக்க இந்த மரம் குட்டை மரம் ஃபுல்லாக இன்னும் ஒரு வருஷத்தில் காய்ப்பு எடுத்துரும். அந்த மாதிரி வளர்ச்சியில் தான் இருக்குது. எல்லாமே நாட்டு மரம் தான். ஒட்டு மரமோ கார்பரேட் இது கிடையாது. எல்லாமே நாட்டுக்காய் தான். மொத்தம் 4.25 ஏக்கரு. ஒரு ஏக்கர் 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலான்றாங்க. 460 தென்னை மரம் இருக்குது. அதில் 156 மரம் காய்ப்பில் இருக்குது. அதிலேருந்து 80 மரம் இளநி மரமாக இருக்குது. 80 மரமும் உங்களுக்கு லோக்கலில் வந்து ஆள் எடுத்துகிட்டு போகிறதா சொல்கிறாங்க. சுற்றி பென்சிங் வேலி போட்டிருக்காப்புல.
நம்ம வாங்கி வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுறது தான் வேலை. உள்ளே எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. தோட்டத்துக்காரங்களே எல்லா வேலையுமே பார்த்து கையில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் தான். ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான் இது. கம்மியான பட்ஜெட்டு தான். இடம் சூப்பர் இடம், மேடாக இருக்க இடம். நம்மளுக்கு இடத்த தென்னந்தோப்பு பாதி வேணாம் அப்படின்னா நம்ம கோழி பண்ணையும் ஆட்டு பண்ணையும் வச்சுக்கலாம். ஒரு வீடு செட்டு போட்டுக்கலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான் இடம் இருக்குது. இந்த இடத்தோட பின்னாடி கடைசி பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் ஒரு ரோடு போட போகிறாங்களாம். சோழவந்தான், அணைப்பட்டி, கருப்பட்டி இந்த லைனில் ஒரு ரோடு போட போகிறதா சொல்கிறாங்க. அந்த ரோடு போட்டாங்கன்னா அது பக்கத்தில் அப்படியே வந்துடலாம் உங்களுக்கு. இப்படி மெயின் ரோட்டில் வழியாக வரணும்னு அவசியமே இல்லை. இது கிணறு, தண்ணி இருக்கிற கிணறு இது. வெயில் சீசனு இப்போ எடுத்ததுக்கே தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்குது. மழை சீசனில் எடுத்தோம்னா தண்ணி நிறையா இருக்குமா. வயசானவங்க தான், ரெண்டே ரெண்டு கையெழுத்து. அவங்களால பார்க்க முடியல அப்படின்றனால இந்த இடத்த விற்கிறாங்க. பிரித்து தரமாட்டோம் அப்படின்ட்டாங்க. அதிகபட்சம் விவசாய நிலத்தை யாரும் பிரித்து தரமாட்டாங்க. மொத்தமாக அப்படியே தான் கைமாற்றி விட்றதா சொல்லுவாங்க. மிக்க நன்றி. மேலும் தொடர்பு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள். நன்றி.